Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு முடிவு சம்பூர்ணம். ஆதார வசனம் மார்க் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். தேவனுடைய ஜனங்களே, ஆரம்பத்தில் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது என்று படிக்கிறோம். ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவன் ஒன்று ஒன்றாக அவசியமானவைகளை உண்டாக கடவுது உண்டாக கடவுது என்றது உண்டாயின. ஒவ்வொன்றையும் படைத்து பின் அவரே இது நல்லது நல்லது என்று கண்டார். இவருடைய படைப்பிற்கு யாரும் என்டோஸ் பண்ண அவசியமில்லை. யாருடைய உதவியும் அவருக்கு தேவைப்படவில்லை. பூமியின் மேல் மனுஷனுக்கு கொடுத்த ஆளுகையை ஆதாம் ஏவாள் பிசாசின் பேச்சை நம்பி அவனுக்கு கீழ்ப்படிந்து தாரை வார்த்து விட்டார்கள். தேவ கட்டளையை தள்ளிவிட்டார்கள். மானுடத்திற்குள் பாவம் நுழைந்து விட்டது. இதை மீட்க மறுபடியும் ஏதேன் வாழ்க்கையை தம் மக்களுக்கு கொடுக்க தம்முடைய உறவிலே நிலை நிறுத்தி கொள்ள தேவன் விரும்பினார். இதற்கு வேறு வழியே இல்லை. தம்முடைய ஒரே பேரான குமாரனாகி ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து பரிகாரியாக்கி சர்வலோக மக்களின் பாவங்களுக்காக நிவர்த்திக்காக பரிகாரத்திற்காக சிலுவை மரணத்தை கொடுத்து அந்த குற்றமற்ற மாசற்ற பரிசுத்த இரத்தத்தை பூமியிலே ஊற்றி பிசாசின் தலையை நசுக்கி பாவத்தை மரணத்தை ஜெயித்து பாதாளத்தின் திறவுகோலை எடுத்துக்கொண்டு மூன்றாம் நாளில் உயிர்த்து எழுந்தார். ஹல்லேலூயா. நமக்கெல்லாம் மீட்பை சம்பாதித்து வைத்து விட்டார். சாத்தானின் அதிகாரம் பறிக்கப்பட்டது. இயேசுவே வழியானார். புதிதும் ஜீவனமான மார்க்கத்தை உண்டு பண்ணி கொடுத்தார். இவர் வழியாக இந்த புதிய இந்த உடன்படிக்கை வழியாக நாம் மறுபடியும் பிதாவோடு இணைந்து வாழ இணைப்பாக பாலமாக இயேசு இருக்கிறார். இந்த மீட்பின் அருமையை மிக மிக விலையேறப்பெற்றதை ஆனால் மிக மிக எளிதாக பெற்றுக்கொண்டு வாழும் நிலை வழியை உண்டாக்கி கொடுத்தார். இதன் அருமையை மக்கள் அறிந்திருப்பார்கள் என்றால் இந்நேரம் முழு மனுக்குலமும் ரட்சிக்கப்பட்டிருக்கும். மக்கள் ஒளியை அல்ல இருளையே விரும்புகிறார்கள். முதலில் படைப்பு, இரண்டாவது மீட்பு. நன்றாக செய்து முடித்தார். அவர் முழுமையானவர். அவர் எப்படிப்பட்ட ஒழுங்கும் நேர்த்தியும் உள்ளவர் என்பதை படைத்த படைப்பை பாருங்கள், மீட்பை பாருங்கள். இப்போது மீட்பு அடைந்து அவருக்குள் தேவ ராஜ்யத்திற்குள் வந்துவிட்டவர்களுக்கு ஒரு இக்கட்டான நிலைமை. அது என்னவென்றால் பழையதை விட முடிவதில்லை, புதியதும் வேண்டும் என்று தள்ளாடும் நிலை. இதிலிருந்து விடுபட்டு தாங்கள் யார் என்று புரிந்து கல்வாரி சம்பாதித்து வைத்ததை சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு ஐம்பத்தி ஏழு ரெண்டு சங்கீதம் சகலத்தை அனுபவித்து சாட்சியாய் வாழ்ந்து பரலோகம் செல்ல ஆயத்தப்படுத்துவதற்காக, இயேசுவை போல் நம்மை மாற்றுவதற்காக, பிதாவிடம் இன்னும் நெருங்கி வருவதற்காக, இந்த பூமியிலே அற்புத வாழ்வை வாழ்வதற்காக அவரே பரிசுத்த ஆவியாக நமக்குள்ளே தங்கியுள்ளார்.
எனக்கு இதற்கு யார் ஆலோசனை தருவார்கள், யாரிடம் போய் நான் கேட்கட்டும் என்ற நிலையே இல்லைங்க நமக்கு. தேவனே ஆவியாக நமக்குள்ளே உதவி செய்ய வழி நடத்த ஆலோசனை தர இருக்கிறார். நீங்கள் இதை விசுவாசிக்க வேண்டும். உங்களுக்குள் இருக்கிறார். எந்த வினாடியும் அவருடன் உதவி கேட்கலாம், தருவார், பேசுவார், நடத்துவார். இதையும் அவர் நன்றாகவே செய்துவிட்டார். படைப்பிலே அற்புதம் நன்றாக செய்துவிட்டார். மீட்பிலே அற்புதம் நன்றாக செய்துவிட்டார். நம்மளை வழி நடத்தி கொண்டு செல்வதற்கு ஆவியானவர் உள்ளே வந்து நிறைந்து விட்டார். இதையும் நன்றாக செய்துவிட்டார். இனி நம்முடைய பங்குதான் அவரோடு இணைந்து அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதுதான். இப்போது இந்த புது வாழ்வு தான் நமக்கு ஒரு சேலஞ்சாக இருக்கிறது. நம்முடைய ரட்சிக்கப்பட்ட வாழ்வு அன்றே, நம்முடைய ஆவி அன்றே உயிர்ப்பிக்கப்பட்டு விட்டது. இப்போது தேவ ஆவியோடு இணைந்து கொண்டது நமது ஆவி. நாம் முன்னேற விடாமல் தடுக்க பிசாசிற்கு இடமில்லை, அதிகாரம் இல்லை. நாம் அனுமதித்தால் மட்டுமே. அவனையே பிளேம் பண்ணி கொண்டிருக்காதீர்கள். நம்மளே வாசம் செய்யும் மாமிசம் நமது ஆத்துமா. இந்த உணர்வு, சித்தம், மனம் என்று சொல்லுகிறோமே, இது மூன்றும் சேர்ந்ததுதான் ஆத்துமா. இது ஒரு நேரம் ஆவியோடும் ஒரு நேரம் சுயமாகவும் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. மாமிசம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாமிசத்திற்கு விரோதமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆளும் கட்சி எதிர்கட்சி நமக்குள்ளே தான் இருக்கிறது. கர்த்தர் நம்முடைய வாழ்வில் எல்லாவற்றையும் பூரணமாக முழுமையாகவே நன்றாகவே செய்ய ஆயத்தம் உள்ளவராக சித்தம் உள்ளவராகவே இருக்கிறார். ஒழுங்கற்றதை ஒழுங்கிற்கும், பாழானதை பயிரளமாக்குவதற்கும், நிர்மூல வாழ்க்கையை பிரமாதமாக கட்டுவதற்கும், நம் கொம்பை உயர்த்துவதற்கும் அவரிடம்தான் வல்லமை, வாக்கு உண்டு, வார்த்தை உண்டு. ஆனால் இந்த பகுதியை நமது ஒத்துழைப்பு இல்லாமல் அவர் செய்வது இல்லை. இயேசு பூமியில் வாழ்ந்தபோது அவரிடம் கொண்டு வந்த சகல பிணியாளிகள், பிசாசுகள் பிடித்தவர்கள், ஊனர்கள் யாவரையும் முழுமையாக சுத்தமாக்கினார். இவர்கள் யாவரும் இயேசுவால் கூடும் என்று விசுவாசித்தவர்கள். அவர்கள் விசுவாசமே அவர்களை குணப்படுத்தியது. அவருடைய சொந்த ஊரில் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் என்று மக்கள் சொல்ல முடியவில்லை. அவருடைய அவிசுவாசமே தடையாக நின்றது. இந்த வருடம் முடிவடைய போகும் தருவாயில் இருக்கிறோம். ஆமாமா, இதுவரை ஒண்ணுமே நடக்கல, இனியா நடக்க போகுது என்று உங்களது மாமிச குரலை அடக்கி, என் தேவனுக்கு ஒரு நிமிடம் போதும், எல்லாம் நேர்த்தியாய் செய்து முடிப்பார் என்ற நிலையில் நில்லுங்கள். அவருடைய உறவிலே நிலைத்து நில்லுங்கள். அவரே என்னை வழி நடத்துவார், அவரே ரட்சிப்பு தந்தார், அவரே ஆவியால் நிரம்பி இருக்கிறார். அவரது திட்டமே எனக்கு போதும், அது எப்படி இருந்தாலும் சரி என்னை வழி நடத்துவார், அவரது திட்டம் வெற்றி என் திட்டம் என்று பிரகடனப்படுத்துங்கள். சபையிலே நிலைத்திருங்கள், எடுத்த தீர்மானத்திலே நிலைத்திருங்கள், கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடங்கள், அதிகாலை எழுந்த ஆண்டவரை தேடுங்கள், தசமபாக காணிக்கையில் உண்மையாயிருங்கள். கர்த்தர் எதையெல்லாம் வெளிப்படுத்துகிறாரோ, ஆவியானவர் எதையெல்லாம் உணர்த்துகிறாரோ அப்படியே செய்யுங்கள்.
ஏதாவது நடந்தால் நிலைத்திருப்பது, ஒன்றுமே நடக்காவிட்டால் விட்டு விடுவது, அது அல்ல வாழ்வு. கிறிஸ்துவ வாழ்வு என்பது கிறிஸ்துவோடு இணைந்த வாழ்வு. அவரோடு பாடுபட்டால் அவரோடு ஆளுகை செய்யலாம். அவரோடு மரித்திருந்தோமேனால் அவரோடு பிழைத்திருப்போம். அவருடைய வேலையை அவரது நேரத்தில் அவரது பாணியை செய்து முடிப்பார். அவரது நேரம்தான் சரியானது. அப்ப நாம் ஒரு நேரத்தை குறித்து வைக்க நடக்கலையே நடக்கலையே தவறான நேரம். விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். இந்த விசுவாசத்தை கிரியாக காட்டுவதில் நிலைத்திருங்கள். வாய் விட்டு அறிக்கை செய்யுங்கள். உங்களுடைய வேலையை ஒழுக்கமாக செய்யுங்கள். அதுதான் விசுவாசத்தில் நிலைத்திருக்கும் கிரியை. தினமும் காலையிலிருந்து இரவு எதிர்ப்படும் சேலஞ்சுகளை தேவ கிருபை பெற்றிருக்கிற உங்களால் ஜெயிக்க முடியும். தூக்கத்தை வெற்றி கொள்ளுங்கள். அடுத்தவர்களை பற்றி பேச மாட்டேன், ஏன் நினைவில் கூட கொள்ள மாட்டேன் என்பதை வெற்றி கொள்ளுங்கள். புலம்ப மாட்டேன், முறுமுறுக்க மாட்டேன் என்பதில் வெற்றி கொள்ளுங்கள். தாழ்மையாக காட்டுங்கள், தாழ்மையை காட்டுங்கள். மன்னிப்பதில் சுறுசுறுப்பாக இருங்கள். உங்களை நீங்களே தற்பரிசோதனை பண்ணிக்கொண்டு உங்களை செய்ய சொன்னதிலே கவனமாயிருங்கள். கர்த்தரின் கிரியை பார்ப்பது நம்முடைய வேலை அல்ல, அவர் வேலை அவர் செய்வார். உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இப்படி நீங்கள் நிலைத்திருந்து உங்கள் உள்ளம் மனமும் மகிழும் வண்ணம் கிரிகளை நீங்களே சந்தோஷப்பட வேண்டும். நடப்பித்துக் கொண்டே வாருங்கள். புது வருடத்துக்குள் நுழையும் போது, தகப்பனே, என் வாழ்வினர் எல்லாவற்றை நன்றாய் செய்து நன்றி அப்பா. இனி நான் பெலத்தின் மேல் பலனடைந்து உம்மிடம் எப்பொழுதும் இருப்பேன். என் எனக்கு உதவி செய்யும் என்று உங்களை ஜெபிக்க வைப்பார், நன்றி சொல்ல வைப்பார், ஸ்தோத்தரிக்க வைப்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்கள் பங்கை நாங்கள் ஆவியானவர் துணை கொண்டு நன்றாய் செய்து உமது அன்பிலே நிலைத்திருக்க விரும்புகிறோம். உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.